கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க காசுக்கு. துட்டினா ஆனால் எனக்கு தெரியல.
கவர் ஃபுல்லாக
குமாருக்கு ஏதோ கொடி வேணுமாம். அதை டெய்லியுமே அவன் லைவ்ல வந்து கேட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. துட்டினா அதான் எனக்கு நாகர்கோவில் பாசையாட்டுக்கு. துட்டினா துட்டினா என்னடா?
எட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு.
இல்லைப்பா, அது வேற ஏதோ சொல்கிறான். துட்டி வீடா இருக்குங்கிறான். மறக்காம போட்டு விடுறே அண்ணா. அப்பா காணும். அப்பாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வருவாங்க வருவாங்க. அப்பாவுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். டெய்லியும் ஒவ்வொரு ஆளா சாகுறாங்க அண்ணா. அதான் டெய்லியுமா? டெய்லியும் ஒவ்வொரு ஆளா சாகுறாங்களா? அட பாவி பயல, தமிழை ஏன்டா அப்படி கொல்ற?
ரிமோட் எங்க?
ஏய், சவுண்டு பண்ணாதா.
என்ன அப்பளம் பொரிச்சாங்களா சாப்பிட்றது உனக்கு? இங்கே பாருங்க, யாராவது வெறும் அப்பளமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குமா?
ஏய், காலைல நானும் வேறா பண்ண சாப்பிட்டேன்.
ப்ரோ நான் சொன்னேன்ல இன்னொரு பாப்பா. நேற்று சும்மா இருந்தவரை திடீர்னு மாலை 3 மணிக்கு இறந்துட்டாங்க. அவங்க இறந்தாங்கன்னு நீ என்ன பண்ண? அதுக்கு போயிட்டு அதுக்கு நீ போய் என்ன பண்ண? அதுவும் எங்கள் சொந்தக்காரவங்களா? அதுக்கு நீ அவங்க இறக்குறதுக்கு அவங்க வீட்டில் செலவு பண்ணுவாங்க, நீ என்னடா போய் பண்ண? காசை கேட்கறதுக்கு என்னென்ன கதை சொல்லிட்டு இருக்கான் பாருங்க சங்கரன் ப்ரோ.
அம்மா செட்டியார்ல பக்கரா இருந்துச்சுன்னா
ஹாப்பி பர்த்டே. நன்றிப்பா நன்றிப்பா. வரட்டும், அப்பா வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
பிரச்சனை
ரிமோட்
அதான் எதுவும் பிரச்சனை.
பிரச்சனை
ஆமாம் அக்கா, சரி அழுவாதரா அழுவாதரா விட்றா.
மிச்சத்தை தன்னுடைய இதை தூக்கிட்டு போயிடுது.
நிச்சயம் முதல்ல.
இவர் சந்துக்குள்ள யாராவது உட்காந்துருக்காரு. போய் சரக்கடிச்சு ஆடி இருப்பானா? சரக்கடிச்சு ஆடி இருப்பான் இவனா? இவன் ஆடி இருப்பாங்கிறீங்களா? தெரியல, ஒரு வேளை அதான் செலவாயிச்சாட்டு காசு. ஏன் அப்படிதானடா? பொட்டி வாங்க போனோம் அக்கா நாங்கள். பொட்டி வாங்கவா? ஓ, இதில் வச்சிங்களா? சரிடா சரிடா. அப்பளம்னா ரொம்ப பிடிக்குமா உனக்கு? அப்பளம்னா ரொம்ப பிடிக்குமா? அப்பா நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் ஓடியாந்தியா? எங்கே போன? மேட்ச் பார்த்துட்டு இருந்தியா?
ஒரு மேட்ச் வரைச்ச கையோட பத்து இருந்துச்சு.
சரக்கு அடிக்க மாட்டியானா? ரொம்ப நல்லவன் சங்கரன். சங்கரன் ப்ரோ ரொம்ப நல்லா. ஹாப்பி பர்த்டே அப்பா. அப்பா எங்கே இருந்தாலும் லைவுக்கு வர வேண்டிய. எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வைக்கிறேன்.
யாரு? நான் வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிறேன். நான் பாரு செல்வி, நான் தான் வீட்டுக்குள்ளே போட்டு அடைஞ்சு கிடக்குறேன். காலை எழுந்திரிச்சு பட்டறைக்கு வந்தது, நைட்டு தான் வீட்டுக்கு வருது. இது பாரு. மருமகளே, மாமாவுக்கும் அப்பளம்னா ரொம்ப பிடிக்குமா? ஆமாம், வேற அப்பளம் சாப்பிட்டுட்டு இருக்கு பாப்பா. அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. அது வந்து நீங்கள் கலராக திருசா மாதிரி இருக்கீங்களாம். கண்ணு தெரியலையே உனக்கு.
யாரு?
எப்பா குமாரு, உன் பேர் தான் வச்சுருந்துருக்காங்க எஸ் குமார்னு.
குமாரின்னு பேர் வச்சிருக்காங்க.
ஹாய் செல்வி அத்தை. செல்வி அத்தையா? செல்வி அத்தை அங்கே இருக்கு. மாமாவுக்கு அக்கா பொண்ணுடா அது, அக்கா பொண்ணு. இது வந்து சின்ன பொண்ணு. அப்புறம் திங்கிற பொண்ணு வந்து சின்ன பொண்ணு, தெரியுதா? கல்யாண பொண்ணு வந்து அந்தாண்ட சைடு இருக்கு. ஓகேவா? சங்கரன் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல? எங்க அப்பா காணோம்? இந்த இவங்க லைவ்ல பார்த்தேன், வேற லைவ்ல பார்த்தேன் அப்பாவை. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடே ரொம்ப நாள் அப்புறம் லைவ் வரே, நீ வேற திரிசா நயன்தாரான்னு சொல்ற. ப்ரோ அவன் ஏதோ கலாய்ச்சிட்டு இருக்கான். ஏன் ப்ரோ நீங்கள் அதுக்கு மேலே கலாய்க்கிறீங்க? கலாய்க்கிறான் ப்ரோ. என் பெயர் என்ன செல்லுக, என்னன்னு சொல்லுங்க. ஐயோ எனக்கு மறந்து போச்சு. மேலே படி, படிச்சிட்டேன்டா.
அம்மா, ஃபோன் பண்ணும்போது காதுல கல்லு மாதிரி தானே வந்து ஃபோன்
ம்
ஃபோன்
போன தான் முதல் நாள் கொடுக்குறேன்.
முத நாள் என்ன பண்ண முடியும்?
ஏன்னா.
3 நாள் கொஞ்சம் படிச்சாதான் கருப்பாகாது.